அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கு வந்து நல்ல business idea ஒன்றோடு தான் உங்களை இன்றைக்கு மீட் பண்ண வந்திருக்கிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னுக்கு ஒன்று சொல்லியே ஆக வேணும். லாஸ்ட் வீக் வந்து லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து எனக்கு வீடியோ அப்லோட் பண்ண கிடைக்கல. ஒரு போஸ்ட் ஒன்று மட்டும் ஏற்கனவே போட்டிருந்தேன். இனி என்னாண்டா வந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், நிறைய ஒர்க் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பிஸி ஆகிட்டேன். நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சி. ஸோ அதனால் வந்து வீடியோ அப்லோட் பண்ண கிடைக்கல எனக்கு. ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒன்று வந்து எப்பயுமே எனக்கு கேட்பாங்க, டெய்லி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி. நானும் ஃபுல் ட்ரை பண்ணி கொடுத்தா இருக்கிறேன் டெய்லி வீடியோ போடுறதுக்கு. ஆனால் வந்து சின்னவங்களோட ஒர்க் எல்லாமே பார்க்கக்குள்ள எனக்கு வந்து டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கே கிடைக்கிறல்ல. இன்ஷால்லா இதுக்கு பிறகு வந்து ஏழுமான மாதிரி நான் உங்களுக்கு வந்து நிறைய ரெசிபி வீடியோ business ஐடியாஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இருக்கிறேன். இன்றைக்கி அதுக்கு வந்து நான் உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கொள்கிறேன். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் எதிர்பார்த்துருப்பீங்க போன கிழமை வந்து வீடியோவை. நான் அதனால் வந்து உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு போட அப்லோட் பண்ண கிடைக்கல. ஸோ இந்த கிழமை வந்து ஏழுமான மாதிரி இதுக்கு பிறகு வியாழக்கிழமை இல்லை, என்னால் ஏழுமான மாதிரி உங்களுக்கு வந்து எப்பயுமே வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண தான் நினச்சிருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீடியோக்கு வருவோம். என்னான்னு பார்த்தீங்கன்னா இது வந்து cake balls தான் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு செய்ய போகிறேன். இப்போ வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டாக நான் வந்து மாவை எடுத்திருக்கிறேன். இந்த மாவுக்கு வந்து நான் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். நான் ஏற்கனவே நேரத்தோடய சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோஸில் வந்து சாக்லேட் cake செய்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து கொக்கோ பவுடர் ஆட் பண்ணக்கொள்ள அதுக்கு வந்து நீங்கள் எடுத்த மாவில் வந்து எத்தனை டேபிள் ஸ்பூன் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் மாவை எடுத்துகிட்டு அந்த 2 டேபிள் ஸ்பூனுக்கு பதிலாக நீங்கள் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணி அதோட வந்து பேக்கிங் பவுடரையும் ஆட் பண்ணி இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் பண்ணிக்கொள்ள வேணும். ஒரு 2 தரம் மாதிரி ஷிஃப்ட் பண்ணிக்கொண்டால் போதும். அப்போ வந்து பேக்கிங் பவுடர் நல்லாவே மிக்ஸ் ஆகி இருக்கும். இப்போ நான் வந்து இதை நல்லா ஷிஃப்ட் பண்ணிக்கொள்ள போகிறேன். அதுக்கு பிறகு வந்து நாங்கள் இது நல்லா மூடி ஒரு இடத்துல எடுத்து வச்சுக்கொள்ள வேணும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்றுக்கு கஸ்டமர் வந்து சொன்ன மாதிரி தான் நான் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க வேணும்னு சொன்னாங்க. ஒரு டெசர்ட் மாதிரியும் இருக்க வேணும். அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரிக்கு வந்து நான் எனக்கே வந்து நானே யோசித்தேன் என்ன செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இனி அந்த மாதிரி செஞ்ச இது தான் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டிருந்தாங்க எனக்கு வந்து சாக்லேட்டாக இருக்க வேணும், சாக்லேட்டியாக இருக்க வேணும், நல்ல ஒரு டெசர்ட் மாதிரியும் இருக்க வேணும். ஆனால் அவங்களோட தீம் கலர் வந்து ப்ரௌனுன்னு சொல்லியிருந்தாங்க. ப்ரௌன் கலர், ப்ரௌனும் ஒயிட்டும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து நான் இப்போ ப்ரௌன் கலர் அப்படின்னா நான் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டெசர்ட் மாதிரி செஞ்சு கொடுக்குறேன்னா என்ன செஞ்சு கொடுப்போம் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த பார்ட்டிக்கு வந்து அது வைக்கவும் வேணும். அந்த மாதிரி யோசித்து சிஸ்டர் நீங்களே எனக்கு நான் சரி யோசித்து செஞ்சு தாங்க அப்படின்னாங்க. அப்போ தான் நான் வந்து ஓகே, அப்போ cake balls வந்து நல்லா இருக்கும், அப்படி டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், அவங்க ரிச்சாகவும் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து பார்ட்டிக்கு வந்து டேபிளுக்கு டெக்கரேஷனுக்கு வைக்கிறதுக்கு நல்லா இருக்க வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ நான் வந்து 20 பால்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கொண்டேன். 20 பால்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே தாரேன், நீங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பட்டர் எடுத்தேன். பட்டருக்கு சுகரை போட்டு அது வந்து நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து எக்ஸை வந்து போட்டுட்டு பீட் பண்ணிக்கொள்ள வேணும். எக் வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 எக் தான் இதில் வந்து சேர்க்குறதுக்கு இருந்தேன். பார்த்தா அந்த எக் வந்து ஒரு ஒரு எக்கும் வந்து ட்வின்ஸ் எக்காகவே இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து 2 எக்ஸை வந்து சேர்த்துக்கணும். அது ரெண்டுமே வந்து நான் உடைச்ச ரெண்டுமே வந்து ட்வின்ஸ் எக்ஸாக தான் இருந்துச்சு. ஸோ அது வந்து கொஞ்சம் எனக்கே புதினமாக இருந்துச்சு. 2 எக்குமே வந்து ரெண்டு ரெண்டு கரு அப்படி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அது 2 எக்கை ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து பீட் பண்ணி கொண்டேன். இப்போ வந்து நாங்கள் நல்லா பீட் பண்ணிவிட்டு சுகர் வந்து கரையும் வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் ஏற்கனவே நாங்கள் ஷிஃப்ட் பண்ணி எடுத்தோமே மாவு, கொக்கோ பவுடர் மிக்சர், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி ஃபோல்டிங் மெத்தடில் இந்த மாதிரி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கொண்டா சரி. இப்போ வந்து எங்களோட cake பேட்டர் வந்து சூப்பராகவே ரெடி ஆகிட்டு உங்களுக்கு நல்லா தெளிவாக விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி விளங்கலை அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் கட்டாயம் ரிப்ளை பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களோட cake பேட்டரை நான் ஏற்கனவே பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு ரெடி பண்ணி வச்ச ட்ரேயில் வந்து இதை சேர்த்துக்கொள்ள வேணும். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா டப் பண்ணி விடுங்க. ஏர் பபிள்ஸ் எல்லாம் வெளியே வரதுக்கு நல்லா டப் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நான் இன்றைக்கி ஓவனில் போட்டு நான் வந்து பேக் பண்ணுற இல்லை, நான் வந்து இதை ஸ்டீம் பண்ணி தான் இன்றைக்கி எடுக்க போகிறேன். இப்போ நான் வந்து சின்ன ரைஸ் குக்கரில் தண்ணியை நல்லா சூடாக்கி வச்சேன். இப்போ வந்து இதை ஒரு 1 ஹவருக்கு நாங்கள் வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் வந்து இதில் இருக்கிற அந்த ஹோல்ஸ் எல்லாமே வந்து நல்லா மூடிக்கோங்க. ஒரு இதொண்டால சரி, ஒரு மேலால் ஒரு புடவை ஒன்று சரி போட்டு கெட்டி அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டக்குன்னு வெந்துடும். இப்போ அது குக்காவியான்னு பார்க்குறதுக்கு டூத் பிக்கை போட்டு இந்த மாதிரி க்ளீனாக வந்துச்சுன்னா அது குக்காவின்னு அர்த்தம். இப்போ வந்து எங்களோட கேக்கை நாங்கள் இறக்கி ஒரு ஓரமாக நல்லா ஆறுறதுக்கு வச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாரி பிஸ்கட், நான் வந்து மாரி பிஸ்கட்டை நல்லா தூளாக்கி எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து கிரைண்டரில் போட்டு இந்த மாதிரி தூளாக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு ஃபுட் ப்ராசஸிங் இருந்துச்சுன்னா அதுலேயும் வந்து ஃபுட் ப்ராசஸர்லேயும் போட்டு எடுத்துக்கொள்ளலும். இந்த மாதிரி கொஞ்சம் தூள் இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் துண்டு துண்டு பிஸ்கட் இருந்தாலும் பரவாயில்ல. அது நாங்கள் கடிக்கொள்ள கடிப்படக்கொள்ள நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் தூள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ எங்களோட cake வந்து நல்லாவே ஆறிட்டு இப்போ வந்து பேக்கிங் ட்ரேலேருந்து நாங்கள் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இதை வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நல்ல சாஃப்டான cake இது. நீங்களும் வந்து இந்த கேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராகவே இந்த மாதிரி உங்களுக்கு ஓவன் தேவையே இல்லை, இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். இப்போ வந்து கேக்கை வந்து நான் ஒரு லார்ஜ் பவுலில் சின்ன சின்ன பீசஸாக துண்டு துண்டாக நொறுக்கி போட்டுட்டேன். இப்போ இதை வந்து நல்லாவே தூளாக்கி கொள்ள வேணும் கேக்கை.
உங்களுக்கு வந்து நான் செஞ்சு முடிஞ்ச பிறகு காட்டுறேன். உங்களுக்கு இந்த பால்ஸ் வந்து ஒன்று வந்து எவ்வளோ அப்படின்ற டவுட் இருக்கும். அது வந்து எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கொள்ள வேணும்னா கமெண்ட்டில் நீங்கள் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூளாக்கிட்டு நாங்கள் ஏற்கனவே அரைச்சி வச்ச இந்த பிஸ்கட்டை வந்து இதில் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஐசிங் வந்து நான் வெனிலா ஐசிங் தான் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். ஹோம் பேக்கராக இருந்தால் நீங்கள் cake செய்கிறதா இருந்தால் உங்கள்கிட்ட ஐசிங் எப்படியுமே வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த ஐசிங்கை வந்து இதில் போட்டுட்டு ஒரு ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு போல்ஸ் பிடிச்சி எடுத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அதுக்கு பிறகு உள்ள வேலை ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நாங்கள் சின்ன சின்ன போல்ஸாக வந்து பிடிச்சி நாங்கள் எடுத்து வச்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் வந்து ஹோம் பேக்கராக இருந்தால் உங்களுக்கு வந்து இது செய்கிறது வந்து நல்லாவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து cake வந்து நாங்கள் செய்ய போகக்குள்ள சைடெல்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணி எடுக்கக்குள்ள இந்த மாதிரி சைடாக வந்து இதையும் செஞ்சு நீங்கள் பேக்கரி இதுகளுக்கு உங்களுக்கு அந்த கேன்டீன் அந்த மாதிரி ஷாப்ஸ்க்கு நீங்கள் கொடுத்தீங்கன்றாலும் cake ஷாப்பு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்றாலும் உங்களுக்கு வந்து நல்லாவே Earn பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா பவுல்ஸையும் வந்து பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நாங்கள் இதை சாக்லேட்டில் வந்து டிப் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ சாக்லேட் வந்து நான் இன்னும் சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ணி எடுத்திருக்கிறேன். சாக்லேட்க்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து இதை கொஞ்சம் நல்லா சில்கியாக இருக்க வேணுன்றதுக்காக பட்டர் ஆட் பண்ணி இதை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு இதை நல்லா டிப் பண்ணிவிட்டு இந்த பவுல்ஸ் எல்லாத்தையுமே ஒன்றொண்டா வந்து டிப் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து ஒரு பெரிய பார்பிக்யூ ஸ்டிக் ஒண்டை இந்த மாதிரி குத்தி எடுத்திங்கன்னா இதை வந்து நல்லாவே எல்லாமே வந்து ஓவராக இருக்கிற எல்லாமே வந்து வடிஞ்சு வந்துடும். ஸோ வந்து எங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வந்து பார்ச்மெண்ட் பேப்பரை போட்டுட்டு இதை வந்து மெதுவாக அதில் வச்சுக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் பார்ச்மெண்ட் பேப்பரை போட்டுட்டு இதில் வந்து இந்த மாதிரி மெதுவாக நான் வந்து வச்சுக்கொள்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு இது எல்லாத்தையுமே இந்த மாதிரியே செஞ்சுட்டு நீங்கள் வந்து இதை நல்லா மறுவா வந்து கூல் ஆகுறதுக்கு இது வந்து சாக்லேட் எல்லாம் நல்லாவே வந்து ட்ரை ஆக வேணும். ஸோ அதுக்கு வந்து எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தாலும் நல்லாவே வந்து சாக்லேட் வந்து நல்லாவே இதாகிடும். பாருங்கள், இப்போ வந்து சாக்லேட் எல்லாம் நல்லாவே வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு இப்போ நான் வந்து இதுக்கு சாக்லேட்டை மெல்ட் பண்ணி சாக்லேட் கனாஷை வந்து இதில் வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒன்று மாதிரி நான் வந்து போட்டுக்கொள்கிறேன். அப்போ வந்து பார்க்குறதுக்கும் பசந்தாரிக்கும். அந்த நாங்கள் ஏற்கனவே டூத்பிக்கில் குத்தின அந்த அச்சிரிக்கை அதுக்கு வந்து கொஞ்சம் ஃபில் பண்ணிக்கோங்க இந்த சாக்லேட்டால். அப்போ வந்து அந்த இது வந்து அவ்வளோவா விளங்காது, தெரியாது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக Earn பண்ணவும் மேலும் உங்களோட பார்ட்டி, பர்த்டே பார்ட்டிஸ்க்கு எதுக்காக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு உங்களுக்கு கொடுக்கவும் மேலும். இதுக்கு பிறகு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து இது நல்லாவே வந்து இப்போ காஞ்சிடும். ஸோ வந்து நான் இன்னொரு செட்க்கு வந்து இந்த மாதிரி ஒயிட் கனாஷை வந்து நான் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். இது ஒயிட் சாக்லேட்டை மெல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஊற்றிக்கொள்ளையிலும். இதையும் வந்து நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க வேணும் உண்டு. எல்லா பவுல்ஸும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க வேணும் உண்டு. அவங்களோட தீம் கலருக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து செஞ்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சின்ன கப் cake லைனர்ஸ், சரியா? இதை வந்து எடுத்து இது நான் சாக்லேட் கலரே தான் நான் வாங்கி எடுத்திருந்தேன். இதை வந்து எடுத்துகிட்டு இதில் வந்து நாங்கள் போட்டு வைக்கிறது தான். அவ்வளோ தான் எங்களோட வேலை வந்து முடிஞ்சிடும். இதை வந்து அப்படியே ட்ரை ஆகுறதுக்கு வச்சுருங்க. ஸோ வந்து அப்படியே ட்ரை ஆகிரும். அப்போ எங்களோட வேலை வந்து முடிஞ்சு. எனக்கு வந்து கஸ்டமரும் வந்து நல்லாவே வந்து அவங்களுக்கும் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவங்க வந்து ஃபீட்பேக் தரப்போக்குள்ள நான் மாற ஹாப்பி, எனக்கு இனி நல்லாவே இருந்துச்சு என்று சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் வந்து இந்த கொஞ்சம் இது ட்ரை ஆகின போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு டஸ்ட் வந்து cake போடுற கோல்டு டஸ்ட் இது. நீங்கள் வந்து நார்மலாக அந்த பெயிண்ட் பண்ணுறதுக்கு எடுக்கிற டஸ்ட் எடுத்துடாதீங்க. இது வந்து கோல்டு எடிபிள் டஸ்ட். இது வந்து cake நாங்கள் யூஸ் பண்ணுறது. ஸோ அதில் வந்து ஒரு பின்சலால் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து டஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து பார்க்குறதுக்கு ரிச்சாகவும் இருக்கும், லுக்கும் நல்லாவே பசந்தாக இருக்கும். பாருங்கள், எங்களோட cake balls வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான வேலை, லேசி, எங்களுக்கு பெரிய கோஸ்ட்டும் அவ்வளோ பெருசாக இல்லை. உங்களுக்கு வந்து ஹோம் பேக்கராக இருந்தால் ஐசிங் எல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சுருப்பீங்க. அப்படி இல்லாட்டி ஐசிங் கொஞ்சமாக செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கொண்டீங்கன்னா இந்த மாதிரி செய்ய போக்குள்ள உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே ஆர்டர்ஸும் எடுத்துக்கொள்ளையிலும் அது மாதிரி உங்களுக்கு நல்ல ஷாப்ஸ்க்கும் வந்து இதை சேல் பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ நான் வந்து இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ஆகினதுக்கு போகிறோம். இதை வந்து நான் பிளாஸ்டிக் அந்த நாங்கள் வந்து இதை கொடுக்குறதுக்கு வந்து ஒரு நல்லா இருக்க வேணுமே. ஸோ அதனால் வந்து நீங்கள் business க்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துக்கோங்கன்றதுக்காக நான் வந்து அதை அந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து நான் இதை 4 நாளாக அடுக்கி அந்த மாதிரி தான் நான் வந்து ஃபினிஷிங் எல்லாம் நல்லா இருக்க வேணுமேன்றதுக்காக அந்த மாதிரி போட்டு வந்து உங்களுக்கும் வந்து நிறைய ஐடியாஸ் இருக்கும். ஸோ அந்த ஐடியாஸை வந்து நீங்கள் என்னையை விட நீங்கள் நல்லா செய்கிறவங்க இருப்பீங்க. ஸோ வந்து உங்களோட ஐடியாஸை வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு உங்களுக்கு சேல் பண்ணிடலும். மேலால் வந்து thank you sticker உண்டு நீங்கள் வந்து இந்த பாக்ஸில் ஒட்டினீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். அதுவும் நான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு நினைவு காட்டினேன். இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் கொஞ்சம் நீங்கள் பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கொண்டீங்கன்னா இந்த மாதிரி செய்ய போக்குள்ள மேலால் thank you உண்டு ஸ்டிக்கர் ஒன்றையும் நீங்கள் வந்து போட்டு உங்களுக்கு வந்து சேல் பண்ணிக்கொள்ளையிலும் கஸ்டமருக்கு கொடுக்குறதும் order எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறேன்டாலும் நல்லாவே இருக்கும்.
இந்த வீடியோ வந்து மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். என்ன சரியாக டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my World Recipes. Thank you so much for watching.